ஃப்ரெண்ட்ஸ், கிராமப்புற வளர்ச்சி வங்கியில் தான் வந்து பாருங்கள் குரூப் சிக்கான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக ஒரு நூறு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ முன் அனுபவம் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்ல. ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் tenth Pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் தான். சேலரி வந்து பாருங்கள் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஒன் அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ உங்களுக்கு National Bank for Agriculture and Rural டெவலப்மெண்ட்டில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. கிராமப்புற வளர்ச்சி வங்கியில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ ஆஃபீஸ் அட்டண்டன்ங்கிற கேட்டகரிக்கு தான் வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. குரூப் சி லெவலில் அந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு மொத்தமாக வேகன்சி வந்து ஒரு நூற்றி எட்டு வேகன்சி வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் tenth ஸ்டாண்டர்ட் தான் கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் tenth வந்து நீங்கள் மெட்ரிகுலேஷனாக இருந்தாலும் சரி, ஸ்டேட் போர்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் சரி, tenth நீங்கள் முடிச்சிருந்தாலே நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் ஸோ உங்களுக்கு வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் கூட வந்து வரும். ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து எப்போ வந்து ஓப்பன் ஆகுதுன்னா செகண்ட் அக்டோபர் அன்றைக்கி தான் வந்து லிங்க் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அன்னையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி ஒன் அக்டோபர் தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து இப்போ அஃபீஷியல் ஷார்ட் நோட்டீஸாக வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து உங்களுக்கு வந்து செகண்ட் அக்டோபருக்குள்ளார வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன், டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆயிரும். அதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஸ்டேட் வைஸ் எவ்வளோ வேகன்சி வந்து உங்களுக்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி வந்து குவாலிஃபிகேஷன் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஏஜ்லேருந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ்லேருந்து செலெக்ஷன் ப்ரொசீஜர் எல்லாமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ அது ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். ஸோ அந்த எக்ஸாமுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் வந்து தான் உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்ததுமே நம்ம சேனலில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். செகண்ட் அக்டோபர்லேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Thank you friends.